Thiru Sengottaiyan அவர்கள் தனித்து எந்த தேர்தலையும் நிற்கல. இரட்டை இலை அப்படிங்கிற ஒரு சின்னம் இல்லைன்னா அவர் வந்து வெற்றி பெறுவாரா, எவ்வளவு வாக்குகள் வாங்குவார் அப்படிங்கிறத அவருமே பரிசோதிச்சு பார்த்ததில்லை. பாஜகவோட இவர் வந்து தொடர்புல இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவரே வெளிப்படுத்தினார். ஆனா இந்த பக்கம் விஜய் அவர்கள் பாஜக வந்து தன்னுடைய எதிரி அப்படிங்கிற ஒரு பார்வையை வச்சிருக்காங்க. அப்ப தன்னுடைய எதிரியோட நண்பராக இருக்கக்கூடியவரை தன்னுடைய கட்சியில இணைச்சுக்கிறாங்கன்னா அப்ப தவெக யாரு? உண்மையான எம்ஜிஆர் தொண்டர்கள் இருக்காங்கல்ல, உண்மையான jayalalitha அம்மாவுடைய தொண்டர்கள், அவர்களுக்கெல்லாம் இது மாதிரி பேசுறத பார்த்தாலே ஒரு எரிச்சல் ஊட்டும் வகையில இருக்கும். யாரோட யாரை ஒப்பிடுறீங்க? அவருக்கான கால அவகாசங்கள் கொடுக்கப்பட்டு எல்லாமே பண்ண பண்ணி பண்ணி பார்த்துட்டு இந்த ஃபைனலாக தான் இந்த டெசிஷன் எடுத்திருக்காங்க. அதுக்குள்ள இவர் வந்து இவருக்கான இன்னொரு திட்டமிடலை குறுக்குவழியில ஒரு ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்காருங்கிறது இப்பதான் தெரியுது. எவ்வளோ சீக்கிரட்டாக இது மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தா இவ்வளவு சீக்கிரம் இந்த முடிவுக்கு போக முடியும். இவர் இவரை போய் அவர் அரசியல் தலைவராக ஏற்றிருக்காருன்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து அந்த ஜென்சி கிட்ஸா அவர்களுக்காக இவர் பேசுறாருல்ல, அந்த மாதிரியெல்லாம் இவர் பேச போறாரா, என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்க போறாருங்கிறது ஒரு வேடிக்கையாகவும் வினோதமாகவும் தான் இதை நம்ம பார்க்கணுமே தவிர இது ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. இது ஒரு நாள் செய்தி, அவ்வளோதான். அந்த அஞ்சு பேரோட நினைவிடத்துக்கு போங்க, அல்லது அஞ்சு பேரோட சிலைக்கு போய் மாலை அணிவிக்கலாம். அதுதானே நீங்க போய் சேர்ந்திருக்கிற கட்சிக்கான கொடுக்குற ஒரு மரியாதையா இருக்கும். அப்ப அந்த மரியாதையை கூட கொடுக்க தெரியலன்னா நீங்க இன்னும் எத்தனை நாள் அந்த கட்சியில இருக்க போறீங்க?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் Rajeshwari Priya அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
செங்கோட்டையன் தவெக போறதுக்கு யாருக்கு மேம் பலம்? செங்கோட்டையனுக்கா இல்ல வந்து விஜய்க்கா?
இதுல ரெண்டு பேருக்குமே பலவீனம் தாம்மா. ஏன்னா ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலே அரசியலில் இருந்த ஒரு மூத்த அரசியல்வாதி வந்து இன்னைக்கு அன்டெஸ்டட் போல் பரிசோதிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சியில போய், அதுவும் அவர் வந்து அரசியல்வாதியாகவோ அரசியல் தலைவராகவோ இன்னும் தன்னை நிரூபித்து காட்டவே இல்லை விஜய் அவர்கள். அப்படி இருக்கும்போது அவருடைய கட்சிக்கு இவர் போறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பலவீனமாக தான் பார்க்கப்படும். ரெண்டாவது, திரு செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்த பேட்டியில தான் வந்து சொன்னார், பாஜக தான் என்ன எனக்கு அவங்கள ஒன்றிணைக்க சொன்னதாக தான் தகவல் சொன்னார். பாஜகவோட இவர் வந்து தொடர்புல இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவரே வெளிப்படுத்தினார். இதுல நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா இந்த பக்கம் விஜய் அவர்கள் பாஜக வந்து தன்னுடைய எதிரி அப்படிங்கிற ஒரு பார்வையை வச்சிருக்காங்க. அப்ப தன்னுடைய எதிரியோட நண்பராக இருக்கக்கூடியவரை தன்னுடைய கட்சியில இணைச்சுக்கிறாங்கன்னா அப்ப தவெக யாரு அப்படிங்கக்கூடிய ஒரு இடமும் இருக்கு. இதெல்லாம் வந்து பொதுமக்கள்கிட்ட ஒரு சந்தேகத்தை கிளப்பும் தானே. இப்போ இதுல ஒன்றும் பெரிய பலம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு தனி மனிதராகத்தான். ஏன்னா திரு செங்கோட்டையன் அவர்கள் தனித்து எந்த தேர்தலையும் நிற்கல. இரட்டை இலை அப்படிங்கிற ஒரு சின்னம் இல்லைன்னா அவர் வந்து வெற்றி பெறுவாரா, எவ்வளவு வாக்குகள் வாங்குவார் அப்படிங்கிறத அவருமே பரிசோதிச்சு பார்த்ததில்லை. அதற்கு முன்னால் அவர் சேவல் சின்னத்தில் நின்று இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் புரட்சித் தலைவி jayalalitha அம்மா அவர்கள் அவர்களுடைய தலைமையில் அதை சார்ந்து உள்ளதில் தான் இருந்திருக்காரே தவிர இன்னைக்கு அவருக்கு என்ன மாதிரியான வாக்கு வங்கி இருக்கும், எப்படி இருக்குங்கிறது அது யாருக்குமே தெரியாது. ஸோ இதில் பலம் அப்படிங்கிறதில்ல, இதில் பலவீனம் தான். இவர் இவரை போய் அவர் அரசியல் தலைவராக ஏற்றிருக்காருன்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து அந்த ஜென்சி கிட்ஸா அந்த இளைஞர்கள், ஆமாம், அவர்களுக்காக இவர் பேசுகிறாருல்ல, அந்த மாதிரியெல்லாம் இவர் பேச போகிறாரா, என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்க போகிறாருங்கிறது ஒரு வேடிக்கையாகவும் வினோதமாகவும் தான் இதை நம்ம பார்க்கணுமே தவிர இது ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை.
Virtual warriors.
இது ஒரு நாள் செய்தி, அவ்வளோதான். தன்னுடைய சுயநலத்திற்காக ஒரு எடுத்த முடிவு தான். ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக இருந்தாருன்னா இத்தனை ஆண்டு காலம் நாம் இருந்த ஒரு கட்சியில் இருந்துட்டு ஓய்வு பெறலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கூட வரலாம். அதை விடுத்து உடனடியாக ஒரு முடிவெடுத்து அவங்க வந்து போயிருக்காங்கன்னா அது முழுக்க முழுக்க இது திட்டமிட்டு செய்ததாக தான் நான் பார்க்குறேன். ஏற்கனவே இந்த பேச்சுவார்த்தை ஒரு சீக்ரெட்டாக கூட இருந்திருக்கலாம், திட்டமிடல் இருந்திருக்கலாம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் மாநாட்டில் அண்ணா அவர்களுடைய படமும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படமும் விஜய் அவர்களுடைய மாநாட்டிலலாம் இல்லை.
இப்போ தற்போதைய
அடுத்த மாநாடு அடுத்த மாநாடு அடுத்தது வரும்போது அந்த பேருந்து அடுத்த இட அப்புறம் தான் அந்த புகைப்படங்கள் வருது. அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ வே வேண்டுமென்றே இங்கே வந்து எப்படி இங்கேருந்து நம்ம கழகத்தை உண்டு பண்ண முடியும், எப்படி வெளியில் போகிறதுக்கு எப்படி நம்ம இதை கிரியேட் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு திட்டமிட்ட ஒரு செயலாக தான் செய்திருக்கிறதா நான் என்னுடைய பார்வையில் அப்படி நான் பார்க்குறேன். அது உண்மையா இல்லையாங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். யார் போகிறதுனாலையும் என்ன யாருக்கும் எந்த இழப்பும் கிடையாது, அவர்களுக்கும் எந்த பலமும் கிடையாது. இது ஏற்கனவே நிறைய நடந்திருக்கு. மூத்த தலைவர்கள்லாம் புதிய கட்சிகளோட இப்போ இணைஞ்சிட்டு அவங்க ஃபெயிலியரை தான் சந்திச்சிருக்காங்க, தோல்வியை தான் தழுவிருக்காங்க. அதுலேருந்து அவங்க ஏண்டா போகணுங்கிறத தான் பாடமாக எடுத்திருக்காங்களே தவிர இதில் பேசுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதும்மா. இதில்
எம்ஜிஆருக்கு எப்படி வந்து அரசியல் வியூகங்கள் வகுத்து கொடுத்தாரோ, அம்மா அவங்களுக்கு எப்படி வந்து இது பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து விஜய்க்கு வந்து பண்ண போறதா வந்து சொல்றாங்களே, அது எப்படி மேம் எடுத்துக்கலாம்?
இல்லைம்மா, இதெல்லாம் வந்து அந்த காலகட்டம் அப்படிங்கிறதெல்லாம் வேற. இன்னொன்று நீங்கள் கம்பேரே பண்ணாதீங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு வியூகம் வகுத்து கொடுக்கல அவர். நீங்கள் சுற்றுப்பயணத்திற்கான எந்தெந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது வந்து வியூகங்கள் கிடையாது. அது புரியுதா உங்களுக்கு? அவரெல்லாம் வந்து பெரிய சினிமாவுக்கு முன்னாடியே அவருக்கு அரசியல் ஆர்வம் உண்டு. திரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர் அரசியலுக்குன்னே பிறந்த ஒரு மாதிரி. அவருக்கு யாரும் இங்கே வியூகம்லாம் வகுத்து கொடுக்கல. சீனியர் பொலிட்டீஷியன் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர்கள் தான் இவங்களை வந்து இது பண்ண மாதிரிலாம் ஒரு பிம்பம்லாம் கிரியேட் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் புரட்சி தலைவி jayalalitha அம்மா அவர்களுக்குமே சொல்லணும். இவரால் வந்து அப்படி பண்ணாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அங்கே அங்கே நிறைய ஸ்பெஷல் ரோல் பண்ணவங்களாம் இன்னும் இருக்காங்க, சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இவரால் வந்து இவர் வந்து அவங்க கூட இருந்தாலும் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறதுங்கிறது இன்னைக்கு நிலைமைக்கு அது பார்க்கும்போது உண்மையான எம்ஜிஆர் தொண்டர்கள் இருக்காங்கல்ல, உண்மையான jayalalitha அம்மாவுடைய தொண்டர்கள், அவர்களுக்கெல்லாம் இது மாதிரி பேசுகிறத பார்த்தாலே ஒரு எரிச்சல் ஊட்டும் வகையில் இருக்கும். யாரோட யாரை ஒப்பிடுறீங்க, யாரோட யாரை ஒப்பிடுறீங்க? ஊத்திக்க ஊத்திக்கன்னா குவாட்டரை பற்றி பாட்டு பாடினவரை பற்றி நீங்கள் அப்போ வந்து எம்ஜிஆர் அளவுக்குலாம் நீங்கள் பேசக்கூடாதுங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க. உண்மைதானே?
சினிமாவிலேயே தீய பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்களை நான் நடிச்சு காட்ட மாட்டேன்னு சொல்லி ஒரு கொள்கையோட ஒரு நம்மளா நம்மளா இளைஞர்கள் ஃபாலோ பண்ணுறாங்கங்கிறத வந்து அவர் உணர்ந்து எதையுமே அவர் வந்து ஒரு தலைவராகவே இருந்தவர்மா, வாழ்க்கையிலையும் சரி சினிமாவிலையும் சரி. அப்படிப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எங்கே, இவங்க எங்கே? அதனால இந்த ஒப்பிடுதெல்லாம் அவங்களுக்கு மைனஸ் ஆகும். இவங்க பண்ணுற நாடகங்கள் எல்லாமே மைனஸாக தான் போகும். இவங்க வந்து எம்ஜிஆர் சமாதிக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுறாங்களே, இது எல்லாமே வந்து அவர்களுக்கான ஒரு நாடகத்தை பண்ணுறாங்கங்கிறத வெளிப்படையாக அவர்களே காண்பிச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் அங்கே என்னவோ அதை பண்ணணும், அதை விட்டுட்டு இது மாதிரி ஒரு வேலைகள் பார்க்கறது வந்து இது நல்லா இல்லை. இது ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு குறுக்கு வழியில வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய செய்கைகள் மாதிரி தானே இருக்கும். அப்படிதான் இருக்கும், அப்படிதான் பேசிக்கிறாங்க எல்லாருமே.
மாமா, செங்கோட்டையன் வந்து அம்மாவோட புகைப்படத்தை வந்து தவெக அலுவலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி தான் அப்படியே வச்சுட்டு போறதா சொல்றாங்க. அது ஒரு பேசு பொருளா மாறுதே
இல்லைங்க, அது வந்து அதான் சொல்றேனே, இப்போ அவர் அரசியல்ல பல ஆண்டுகள் இருந்திருக்காரு அப்படிங்கும் போதுங்க, அந்த அரசியல்ல வந்து அவர் உண்மையாகவே கள்ளங்கபடம் இல்லாமல் வெள்ளை உள்ளத்தோட இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு அவர் வந்திருக்க மாட்டார். அவர் தொடர்ச்சியாகவே இதே கட்சியில அவர் ஐம்பது ஆண்டு காலம் இருந்த கட்சியிலேயே அவர் நிச்சயமாக பயணிச்சிருப்பாரு, தொடர்ச்சியாக இருந்திருப்பாரு. இப்போ கட்சிக்கு எதிராக நிறைய செயல்கள் செய்யும் போது தான் அவர் வந்து நீக்கப்படுறாரு. இப்போ கட்சியிலேருந்து விலகுனது இல்லை, கட்சியிலேருந்து நீக்கப்படுறது. ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. கட்சியிலேருந்து விலகுறவங்க அப்படிங்கிறவங்க பாவம் அவங்களும் வெள்ளந்தியாக இருப்பாங்க. எனக்கு இவங்க செய்கைகள் பிடிக்கல விலகுறேன்னு சொல்றது. இப்போ நான் எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து விலகுன ஆள். ஆனால் இவர் வந்து நீக்கப்பட்டவர். கட்சிக்கு எதிராக கட்சிக்கு எதிராக கட்சியில் உள்ளவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, அவங்களோட புரோட்டோகால்ஸை மீறுற மாதிரி வா வார்னிங் கொடுத்துட்டே இருப்பாங்க. வேண்டாம் இது மாதிரி பண்ணாதீங்க. எடுத்த உடனே எல்லாம் எந்த முடிவும் யாருமே எடுக்க மாட்டாங்க, எந்த தலைமையும் எடுக்காது. திரு edappadi k.palaisawmy அவர்களும் எடுக்கலை. அவருக்கான கால அவகாசங்கள் கொடுக்கப்பட்டு எல்லாமே பண்ண பண்ணி பண்ணி பார்த்துட்டு இந்த ஃபைனலாக தான் இந்த டெசிஷன் எடுத்திருக்காங்க. அதுக்குள்ளே இவர் வந்து இவருக்கான இன்னொரு திட்டமிடலை குறுக்கோழியில் ஒரு ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்காருங்கிறது இப்போ தான் தெரியுது. எவ்வளோ சீக்கிரட்டாக இது மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தா இவ்வளவு சீக்கிரம் இந்த முடிவுக்கு போக முடியும். இவ்வளவு சீக்கிரம் ஒரு ஷார்ட் ஷார்ட் டேர்ம் தானே.
ஷார்ட் டேர்ம்ல.
மற்றவர்கள்லாம் மூணு வருஷம் மூன்றரை வருஷமாக கட்சியை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டு இருக்காங்களே. அப்படி இருக்கும்போது இவர் வந்து அந்த பல ஆண்டுகள் அரசியலில் இருந்தோங்கிறத வந்து வேறு விதமாக அவர் எக்ஸ்பீரியன்ஸை இப்போ ஷோ பண்ணியிருக்கார். சாதுரியமாக சாணக்கியத்தனமாக ஒரு சரியான வழியில் அவர் செயல்படலைன்னு தான் நான் சொல்கிறேன்.
கொங்கு பெல்ட்ல இவர் போறதுனால வந்து அதிமுகவுக்கு எதுவும் பின்னடைவு ஏற்படுமா தேர்தல்ல?
அப்படிலாம் எதுவுமே ஏற்படாதுமா. ஏற்கனவே கொங்கு பெல்ட் வந்து அதிமுகவுடைய கோட்டை தான், அதை யாராலையும் உடைக்க முடியாது. திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து மிகச் சிறப்பாக அதிகாரத்தில் இருந்தபோது, அமைச்சராக இருந்தபோது மிகச் சிறப்பாக அந்த ஏரியாவை வந்து பார்த்துக்கிட்டதுனால திரும்புகிற இடமெல்லாம் நீங்கள் அதிமுகவால் செய்யப்பட்ட நலத்திட்டங்கள் அங்கே இருந்து நின்று பேசுது.
பாலமாக இருக்கட்டும், மற்ற டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குது. அப்படி இருக்கும்போது சான்ஸே கிடையாது. அங்கே மற்ற பொறுப்பாளர்களும் சரி, கோயம்புத்தூரில் சுற்றியுள்ள கொங்கு மண்டலத்தில் உள்ள மற்ற நிர்வாகிகளும் சரி, ரொம்பவே டெடிகேட்டிவாக கட்சிக்காக இருக்காங்க. கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்தவர்களாக பணியாற்றுறாங்க களத்தில். இன்றைக்கி எம்எல்ஏவாக இருக்காங்கல்ல, அங்கே இருக்கக்கூடிய அஞ்சு தொகுதி, இப்போ கோயம்புத்தூர் சுற்றி உள்ள அஞ்சு தொகுதி, ஒரு தொகுதியில் வானதி ஸ்ரீனிவாசன் இருக்காங்க. இப்போ இவங்க அஞ்சு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டெடிகேட்டிவாக மக்களுக்காக ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ கொங்கு பெல்ட்டெல்லாம் நீங்கள் கொண்டு போயெல்லாம் சொல்ல வேணாம். அவர் அப்படிங்கிறவர் அவராக நாம் இன்னும் பார்க்கவே இல்லை. திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மாஸ் லீடராக இங்கே பார்க்கப்படலை. அவர் ஒரு தொகுதியில் தன்னை முன்னிலைப்படுத்தியிருக்காரு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுவும் இரட்டை இலை சின்னத்தில் நின்று இருக்காரு, அவ்வளோதான். இன்னும் அவர் அப்படிங்கிறதுக்கு இனிமே தான் அவர் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம சொன்னாலும் அது சரியாகவும் இருக்காது.
ஆஹ் மாநில உரிமைகளை காக்குறது வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்றாரு. உண்மையாவே மாநில உரிமைகளை காக்குறது யார் மேம்?
மாநில உரிமைகளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணுறதை விட்டுட்டுங்க, மாநிலத்துக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறத திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வந்து ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். நீங்கள் மாநில உரிமைகளை காப்பாற்றுறங்கிறதன் அடிப்படையில் அரசியல் செய்து அரசியல் செய்து நம்ம மாநிலத்துக்கு வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் தடுக்கும் வகையில் இருக்கீங்க. நிறைய ப நிறைய விஷயம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் அரசியல், அதாவது மத்திய அரசை எதிர்த்தாதான் நம்ம அரசியல் பண்ண முடியும். மத்திய அரசு என்ன சொன்னாலும் அதை கேட்கறது மாதிரி நம்ம நடந்துக்கூடாது. அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம அட்லீஸ்ட் பேசினோம், ஆனால் களத்தில் நம்ம அதுக்கு ஒத்துமையாக இருக்கலாம். இப்போ எஸ்ஐஆர் விஷயத்தை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அடித்த ரெட்டை நாடகத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல எதிர்த்துட்டு இருந்தாங்க, அப்புறம் அவங்களே வந்து ஆதரவு கொடுத்து திமுகவோட கட்சிக்காரங்களே கூட பிஎல்ஓஸ் கூட அனுப்பி
திமுக காரங்களே பிஎல்ஓக்களா போடுறதா கேள்விப்பட்டேன்.
தி ஆமாம் அதுவும் பண்ணாங்க. அவங்க கூடயும் போனாங்க. அதிகாரியே இல்லாமல் திமுக நிர்வாகிகள் கையில் மட்டுமே அந்த படிவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களே பெற்று அவங்களே போய் செய்கிற மாதிரி இருக்குது. இப்படி எல்லா வேலையும் பண்ணாங்கல்ல. அப்போ அவர்கள் இரட்டை வேடம் தான் எப்போதுமே எப்போதுமே இரட்டை வேடம் போட்டு போட்டு நாங்கள் மாநில உரிமை மாநில உரிமைன்னு பேசி மக்களை ஏமாத்துறாங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டு. இன்னைக்கு துறை வாரியாக எல்லா துறைகள்லையுமே மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கங்கிறத நீங்கள் உண்மையிலே கேமரா எடுத்துகிட்டு போய் கேட்டிங்கன்னா தெரியும். அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், படிப்படியாக ஒவ்வொரு துறையில கூட நிம்மதியாக இல்லை. எப்படா இந்த ஆட்சி முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் துறை சார்ந்தவர்கள் இருக்காங்க. மிக விரைவில் இதற்கு முடிவு கட்டுவாங்க. நீங்கள் இந்த பொய், நாடகம், விளம்பரம், சினிமாட்டிக் அரசியல் இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக மக்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் நெருங்கிட்டுமா.
சமீபத்துல பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல திமுக நிர்வாகியே வந்து பெண்ணுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை ஆறு மாத காலமா கொடுத்திருந்தாங்க. அது வந்து பெண் வந்து வந்து புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வெளியில வந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிமுக சார்பில் ப்ரொட்டஸ்டும் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் குறிப்பா பாத்தீங்கன்னா ராமே ராமேஸ்வரத்துல வந்து பிளஸ் டூ மாணவிக்கு நடந்த சம்பவமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கே, இதெல்லாம் எப்படி?
இன்னைக்கு ஆசிரியையை வெட்டியிருக்காங்கம்மா. இன்னைக்கு ஆசிரியையை நடு ரோட்டில் குத்தி வெட்டி கொலை பண்ணியிருக்கான் ஒரு ஒருத்தன், வேற ஒருவரோட நிச்சயதார்த்தம் ஆயிட்டுன்னு சொல்லி. அப்போ அதாவது ரோட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இவங்க உடனே பர்சனல் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க.
பர்சனல் ப்ராப்ளம் அப்படிங்கிறது என்னங்கிறது வீட்டுக்குள்ளே நடக்கிறது பர்சனல் ப்ராப்ளம். ஒரு சண்டை நடக்குது, வயலன்ஸ் நடக்குது, வீட்டுக்குள்ளே நாலு செவுத்துக்குள்ளே நடக்குதுன்னா அது வேறு, அது குடும்ப பிரச்சனை. ஆனால் ரோட்டில் நடக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன துணிச்சல் இருக்கணும்? நீங்கள் சொல்கிறது மாதிரி ராமநாதபுரத்தில் ஒரு ப்ளஸ் டூ மாணவி வயித்தெரிச்சலாக இருக்குமா? பெண்களுக்கு ஒரு சதவீதம் கூட இங்கே பாதுகாப்பு இல்லை. ஒரு ஆசிரியையே ஒரு சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா வகுப்பறைக்குள்ளே போய் வெட்டி போட்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன எங்கே இருக்கோம்னே புரியல. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டது இந்த அளவுக்கு வந்து நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. நான் பார்த்ததில்லை, நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள். இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டிருக்குன்னா யார் காரணம்? திமுகவுடைய ஆட்சியின் கீழே ரவுடிகளுக்கும் இந்த மாதிரி குற்றங்களை புரிவதற்கு காத்திருந்த நபர்களுக்கும் ரொம்பவே ஒரு சுலபமான ஒரு காலமாக இது இருக்கு. சுலபமாக கிரைம் பண்ணலாம், சுலபமாக குற்றங்களை நம்ம நிறைவேற்றிக்கலாம், அதிலே தப்பித்து கொள்ளலாம். அப்போ தப்பித்து கொள்றாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்னீங்கல்ல, திமுக நிர்வாகியே ஒரு பெண்ணுக்கு ஆறு மாத காலமாக தொடர்ச்சியாக பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காருன்னு, என் மேலே நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்க மாட்டாங்கங்கிற ஒரு திமிரும் தைரியமும் அவனுக்கு இருந்திருக்கு. அவருக்கு என்ன மரியாதை? சரியா? அப்போ அந்த தைரியம் இருந்ததுனால தானே அந்த மாதிரியான ஒரு செயலை ஈடுபட முடியுது. அந்த மாதிரி செயல்களுக்கு உறுதுணையாக குற்றவாளிகளுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் திமுக. நாங்களும் தொடர்ச்சியாக சொல்கிறோம், ஏன் உடனே எஃப்ஐஆர் போட மாட்டீங்க, ஏன் உடனே நீங்கள் குற்றப்பத்திரிகை, உடனடியாக ஒரு தண்டனை அப்படிங்கிறது தாமதம் இல்லாமல் கடுமையானதாக கிடைச்சாதான் பாலியல் குற்றங்கள் குறையும். இங்கே தாமதப்படுத்துறது, குற்றவாளியை நிரபராதியாக மாத்துறது, அதற்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருக்கிறது. ஏன்னா குற்றம் செய்கிறவனே பெரும்பாலும் திமுக காரன் தானே. அப்போ அப்படித்தானே இருந்தாகணும். அவங்களுக்கு மக்கள் பெருசா திமுக கட்சிக்காரவங்க பெருசானா திமுக கட்சிக்காரவங்க மட்டும்தான் மக்கள் நினைச்சிட்டு இருக்கு திமுக. மக்கள் நல்லா இருக்காங்க, மக்கள் நல்லா இருக்காங்கன்னு முதல்வர் சொல்றாரு. அது என்ன மக்கள்னு கேட்டீங்கன்னா அவங்க கட்சிக்காரவங்க, பொதுமக்கள் கிடையாது, வெகுஜன மக்கள் கிடையாது. உங்க கட்சிக்காரர்களுக்காக மட்டுமே ஒரு ஆட்சி. அவர்கள் போதைப் பொருளை வந்து எங்க வேணாலும் எப்ப வேணாலும் வச்சு விற்பனை செய்யலாம், எங்க வேணாலும் எடுத்துட்டு போகலாம், வரலாம். ஒரு பிஎம்டபிள்யூ காரை பயன்படுத்தி நாமளே பார்த்தோம், ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்துறாருங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். ஆனால் அதுல சட்டத்துக்குள்ள நுணுக்கங்களை பயன்படுத்தி மேல்முறையீடு அது இதை பண்ணி வெளியில வந்துட்டு இருக்காங்கிறது மிகவும் துக்ககரமான ஒரு விஷயம். ஆனால் திமுக அப்படிங்கிறது எல்லா கிரைம்ஸ்க்குமே, எல்லா விதமான குற்றங்களுக்கும் உறுதுணையா இருக்காங்கங்கிறது உண்மை. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யார் வேணாலும் திமுக வந்து பேசட்டும், நம்ம கேள்விகளை கேட்போம். இன்னைக்கு மகளிர் ஆணையம் சொல்லுது நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் குற்றங்கள் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்றது வந்து எப்படி நம்ம பார்க்கறது? அதுல அவங்க அரசுக்கு பயந்துட்டு சொல்றாங்க விழிப்புணர்வு ஏற்பட்டதுனால புகார் கொடுக்கப்பட்டிருக்குன்னு. ஏன் அந் அந்த அம்மா பாவம் இல்லைன்னா அவங்க மேல ஏதாவது அட்டாக் பண்ணுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு உண்மையையும் சொல்லியாகணும். ஆனா இவங்கள்ட்டையும் தப்பிக்கணுமே.
உண்மையாகவே குற்றங்கள் அதிகமாயிருக்கு, பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிருக்குங்கிறது உண்மையாக உண்மையான ஒரு விஷயத்த சொல்லக்கூட அதிகாரத்தில் உள்ளவங்க கூட பயப்படுற அளவுக்கு இருக்கு இன்னைக்கு ஆட்சி.
அடுத்ததா வந்துட்டு திமுக முதல்வர் ஸ்டாலின் வந்து அரசியல்ல இருந்து ஓய்வு பெற போறாரு, அதாவது துணை முதல்வர் உதயநிதி தான் வந்து அடுத்த தேர்தல வந்து முன்னிறுத்த போறாங்க, அதாவது சிஎம் வேட்பாளரா முன்னிறுத்த போறாங்கன்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை? ஆஹ் அவருக்கு அந்த தகுதி இருக்கா?
தகுதியை பற்றி நம்ம பேசவே முடியாது. அதாவது இவங்களுக்கு மகனாக பிறந்ததை தவிர வேறு எந்த அரசியல் தகுதியும் இல்லைங்கிறத நான் இன்னைக்கு சொல்லலை, அவர் அரசியலுக்குள்ளே வந்த ஆண்டுலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழோ பதினெட்டுலேயே வந்தார், நான் அப்பையிலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஒரு பத்து கேள்விகளை கேட்குறேன், மக்கள் சார்ந்த கேள்விகளை கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள் மிஸ்டர் உதயநிதி சார்னு கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா மக்கள்னா என்ன, மக்கள் மக்களோட உரிமைகள்னா என்ன, அரசியல்னா என்ன, கொஞ்சம் சட்டங்கள் ஏதாவது தெரிஞ்சிருக்கணும். அது அது எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாத ஒரு நபர் அரசியலில் திரு ஸ்டாலின் அவர்களுடைய மகன், திரு கருணாநிதி அவர்களுடைய பேரன் அப்படிங்கிறதன் அடிப்படையில் மட்டுமே அரசியலுக்குள்ளே வந்து உடனடியாக எம்எல்ஏ சீட்டு கொடுத்து, உடனடியாக அவரை எம்எல்ஏ ஆக்கி, அதன் பிறகு உடனடியாக அவரை அமைச்சராக்கி, அதன் பிறகு உடனடியாக அது ஒரு துணை முதல்வராக்கி, இது வந்து ஒரு வாரிசு அரசியல். வாரிசு அரசியல் அப்படிங்கிறத எதிர்க்கிறோமாங்கிறது இல்லைங்க. ஒரு வாரிசு தகுதியான வாரிசாக இருந்தால் நிச்சயமாக நம்ம ஆதரிக்கலாம். அதையே திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பக்கம் யோசிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக களத்தில் இருந்தார். அவரை கூட நம்ம வாரிசு அரசியல்வாதின்னு நான் சொல்லலை, ஏன்னா நேர்மையாக பேசுவோம். அவர் களத்தில் சிறிய வயதிலிருந்தே போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். அந்த அரசியல் வரலாற்றில் இருக்கும்போது எல்லாருக்குமே தெரியும். அதனால அவரை நம்ம அப்படி சொல்லலை. ஆனால் திரு உதயநிதி அவர்கள் என்ன செஞ்சாரு? என்ட்ரி கொடுத்து இந்த பொறுப்பு பதவிக்காக இப்படி இருக்கிறதை தவிர்த்து அரசியல் களத்துல எத்தனை போராட்டங்களை ஈடுபட்டாரு, எத்தனை முறை சிறைக்கு சென்றாரு, எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, எந்த இடத்துல உரிமையை மீட்பதற்கு பேசினாரு, திரைப்படங்கள்ல நடிச்சாரு, அதானே, வேற எதுவுமே தெரியாதுல்ல அவருக்கு. அப்ப இவருக்கு எந்த தகுதியும் கிடையாது. இது வாரிசு அரசியலை தான் அந்த கட்சியில உள்ளவங்க ஏத்துக்கிறாங்களே. அந்த கட்சியில உள்ளவங்க வெறும் கோச்சுக்க கூடாது, ஒரு கொத்தடிமைகளாக தானே இருக்காங்க. அங்க யாருக்குமே தகுதி இல்லையா, திறமை இல்லையா? அடுத்த நிலைமைக்கு சீனியாரிட்டி படி வரக்கூடாதா? ஜனநாயகமே இல்லாத கட்சி தானே திமுக. துணை முதல்வராக வருவதற்கு எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல. ஆ ராசா அவர்கள் இருக்காரு, மூத்த அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் இருக்காரு. லிஸ்ட்டு தான் பெருசா இருக்கு, எல்லாருமே அங்க சீனியாரிட்டியில் ஹைல தானே இருக்காங்க. அப்ப வேறு யாராவது அந்த குடும்பத்தை சாராத ஒரு நாற்பத்தொன்பது வயசுல உள்ளவர் துணை முதல்வராக வர முடியுமா திமுகவில்? இன்னைக்கு தானே நாற்பத்தி ஒன்பது வயசு, வர முடியுமா? முடியாது. அப்ப அங்க உள்ளவங்ககிட்ட ஒரு மக்களை சிந்திக்கக்கூடியதெல்லாம் இல்லாம கட்சி வேணும், கட்சியில வந்து நம்ம சம்பாதிக்கணும், சுயநலமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல உள்ளதுனால இந்த வாரிசு அரசியலை ஆதரித்து திறமையற்ற தகுதியற்றவர் யாரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த கூட்டம் ஒண்ணு உருவாயிருக்கு. இதே நீங்க உண்மையான திமுக தொண்டரை கேட்டீங்கன்னா உதயநிதியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஏன்னா அங்கே பெரியார் கா ஒரு கா கார்வா கால்னா சைஸுக்கு இத்தனோண்டு புகைப்படமாக மாறிட்டாரு, அண்ணா சின்ன புகைப்படமாக மாறிட்டாரு, ஏன் திரு மு கருணாநிதி அவர்களே சின்ன படமாக மாறிட்டாரு. நீங்க சொல்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் படத்தை விட ஒரு ரெண்டு இன்ச் அதிகமா இவரோட படங்களை பெருசா போட சொல்லி புரோட்டோகால் வந்துட்டு இப்ப என்ன நடக்குது இங்க? இதை நினைச்சு நம்ம வேதனையும் வருத்தமும் தான் படலாம். அவர்களுக்கு தான் வந்து என்னடா நம்ம எத்தனை காலம்தான் வெறும் போஸ்டர் ஒட்டுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்குமான கூட்டமா இருப்போம். இதுல வேற அங்க இருக்கிற அமைச்சர்ல எட்டு ஒன்பது பேர் பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து போன அமைச்சர்கள், அதிமுகலேருந்து போன நபர்கள் தான், தலைவர்கள் தான் அங்க அமைச்சர்களா இருக்காங்க, எட்டு ஒன்பது பேர். அப்ப திமுக காரவங்களுக்கு தான் அந்த ஒரு இது வரணும், என்னடா இது என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு. அது வருமா வராதான்னு தெரியல, ஆனா வரணும், உண்மையிலேயே வரணும். ஏன்னா அந்த கட்சியில உள்ளவங்களும் நம்மளோட நண்பர்கள் உறவினர்கள் தான் இருக்காங்க. நான் கேட்பதில் நியாயம் இருக்கா இல்லையாங்கிறது அவங்களுக்கே தெரியும். அதனால தகுதியற்றவர், வேறு வழி இல்லை. அது குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், அதில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்கள் வந்து மு க ஸ்டாலின் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள், உதயநிதி அவர்களை நிச்சயமாக வருங்காலத்தில் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அது எல்லாருக்குமே தெரியும்.
அதிமுகல இருந்து நீக்கப்பட்டவர் செங்கோட்டையன். இப்போ வந்து அவர் ஏன் வந்து அம்மா அம்மா சமாதிக்கு போயிட்டு அங்க போயிட்டு வணங்கிட்டு ஏன் தவெக போனதுக்கு அப்புறம் ஏன் இதெல்லாம் முன்னிறுத்தி ஒரு அரசியலை பண்றாரு? என்ன அரசியல் இதுக்கு பின்னாடி இருக்கு மேம்?
அதை தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டோமா, இந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு கபட அரசியல், இது ஒரு நல்ல அரசியல் கிடையாது. இந்த கபட அரசியலை அவர் கையில் எடுத்தது வந்து இத்தனை ஆண்டு காலம் அவர் அரசியலில் மக்களுக்காக பயணித்தாரா அல்லது அவர் சுயநலத்திற்காக பயணித்தாராங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நிச்சயமாக நீங்க அவரோட கட்சிக்குன்னு சொல்லி ஒரு அஞ்சு தலைவர்களை புகைப்படமா வச்சிருக்காரு. யாரே திரு விஜய் அவர்கள் பின்னாடி பக்கம் வச்சிருக்காருல்ல, அந்த அஞ்சு பேரோட நினைவிடத்துக்கு போங்க, அல்லது அஞ்சு பேரோட சிலைக்கு போய் மாலை அணிவிக்கலாம். அதுதானே நீங்க போய் சேர்ந்திருக்கிற கட்சிக்கான கொடுக்குற ஒரு மரியாதையா இருக்கும். அப்ப அந்த மரியாதையை கூட கொடுக்க தெரியலன்னா நீங்க இன்னும் எத்தனை நாள் அந்த கட்சியில இருக்க போறீங்க? ஆ இப்ப வந்து தவெகவை வந்து இவர் போய் டேக் ஓவர் பண்ணிட்டார். அப்ப எனக்கு புரியல, இதுல என்ன இதுல என்ன மீனிங்லெஸ்? இது குறுக்கு வழி, இது ஒரு கபட நாடகம், கபட செயல். இந்த கபட செயலை போய் செய்து நம்ம ஒரு அரசியலில் வெற்றி பெற்றலாம்னு நினைச்சீங்கன்னா அது எப்படிப்பட்டதா இருக்கும்? ஒரு நகைச்சுவையாகத்தான் பார்க்கப்படும். மக்கள் மத்தியில ரொம்பவே கீழ்த்தரமாக உங்களுடைய நிலையை நீங்களே சரித்து கொண்டு ரொம்பவே கீழ்த்தரமாக நீங்க செயல்படுற மாதிரி தான் தோணும். எங்க இருக்கீங்களோ அட்லீஸ்ட் அங்கனாவது நீங்க ஒரு இப்ப போயிட்டீங்கல்ல, போன நிமிஷத்துலேருந்து உங்க உங்களுடைய கட்சிக்கு நீங்க விசுவாசமா இருக்க வேண்டியதானே. அப்ப அவரோட இயல்பு என்னங்கிறத நாமளும் புரிஞ்சுக்கணும். அவரோட இயல்பு இப்படிப்பட்ட இயல்பு அப்படிங்கிறத கட்சியை கடந்து மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனா இப்ப நம்ம தெ இப்ப நமக்கும் அவர் புரிய வைக்கிறதா தான் நான் பாக்குறேன். இப்ப நமக்குமே அவர் இந்த மாதிரி வேலைகள் பார்க்கும்போது நமக்குமே சேர்த்து அவர் புரிய வைக்கிறதா தான் நான் பாக்குறேன். எனிவே அவர் என்ன பண்றாரு, இப்ப வந்து அதிமுகவுக்கு ப்ரொமோஷன் தான் இது.
அதிமுக தலைவர்களை எல்லா கட்சியினருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னா அதுல அடுத்த கட்ட தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி k.palaisawmy அவர்களும் அந்த அளவுக்கு உயர்ந்தவர் அப்படிங்கிறத அவர் கிரியேட் பண்றதா நம்ம நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த முதல்வராக இருந்தவர்கள் அப்படிங்கிற வரிசையில நம்ம நிச்சயமாக திரு edappadi k.palaisawmy அவருடைய ஆட்சியை ஒரு பொன்னான ஆட்சின்னு சொல்லி மக்களும் நிச்சயமா அதை பார்த்து இன்னைக்கு ஏன்டா அதை விட்டோம், தெரியாதனமா நம்ம மா ஓட்டு போட்டோமே, மாத்தி ஓட்டி போட்டோமேன்னு ஏங்கிக்கிட்டு இருக்க ஒரு காலகட்டம். அதனால ஆஹ் இன்னுமே ஒன்று பண்ணியிருக்கலாம். அவர் நேரடியாக திரு edappadi k.palaisawmy அவர்களை நேரில் போய் சந்திச்சிருக்கலாம். ஆமா, அவருடைய அவர் என்ன இப்ப பண்ணணும்னு நினைக்கிறாருன்னே புரியலல்ல சொல்றேன். அதனால இவருடைய அரசியல் அப்படிங்கிறது அவ்வளவுதான். இதுக்கு பேசாம அழகா திரு மூத்த தலைவர் திரு செம்மலை அவர்கள் சொன்னார், அதை தான் நானும் சொல்றேன். தானே தூக்கு மாட்டிக்கிட்டதுக்கு தற்கொலை செய்து கொண்டதற்கு சமம்னு சொன்னாரு. அதை தான் நானுமே இங்க சொல்ல விரும்புறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேம்.